இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கறது சால சிறந்ததா இருக்கும். ஜோதிடம் உங்கள் பார்வையில் எப்படி?
இன்னையிலிருந்து அரௌண்ட் 8000 இயர்ஸ் முன்னாடியில இருக்கக்கூடிய எபிக்ஸ்ல ஆரம்பிச்சு இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பற்றிய குறிப்புகள் இருக்கு. ஜோதிட சாஸ்திரம் மெயினா என்னன்னா, எப்படி ஒரு சாமானிய மனிதனுக்கு பயன்பட்டுச்சு அந்த காலத்துல அப்படின்னா விவசாயத்துக்கு தான்.
ஆமா,
அதாவது ஜோதிட சாஸ்திரம்ங்கிறது நம்ம எதெல்லாம் பக்கத்துல பாதிக்குதோ, நமக்கான ஒரு இம்பாக்ட் எதெல்லாம் தருதோ அதெல்லாம் இந்த வான் சாஸ்திரத்தோட கனெக்ட் பண்ணி
இதோட உயரம் எதுன்னு நான் பார்த்தேன்னா ஷேர் மார்க்கெட் prediction. இப்படி ஷேர் மார்க்கெட்டை யாராலும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்றீங்க.
ஷேர் மார்க்கெட்டை நிறைய பேர் வந்து அதை ப்ரிடிக்ட் பண்றதுக்கு எல்லாரும் ட்ரை பண்றோம். அதனுடைய அக்யூரசி லெவலுக்கு வந்து பெரிய அளவுல வந்து யாரும் ரீச் பண்ணல. ஸோ ஃபார் நிறைய பேர், சில பேர் அது அவங்களோட ஃபார்மேட் எல்லாம் என்னோடது நல்லா இருக்கு சார், ரிசல்ட் வருதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான விஷயம். இப்ப நான் கிரிக்கெட்ல சொன்னேன் இல்லையா, இந்த நிமிஷத்துல விக்கெட் விழும், கோல்ல இந்த நிமிஷத்துல விழுச்சுன்னு கொஞ்ச நேரத்துல கேப் எல்லாம் இருக்கு. அப்ப இதே மாதிரியான இம்பாக்ட் எதுல இருக்கு அப்படின்னா ட்ரேடிங்ல இருக்கு. இப்ப நீங்க பாம்பேவுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட ஹிஸ்டரி எடுத்துட்டு
இருக்கிறதுலே விளையாட்டை வந்து கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். யார் எப்ப இறங்கி என்ன செய்ய போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த விளையாட்டை வந்து நீங்க துல்லியமா கணிப்பீங்க. இந்த ஓவர்ல இந்த டயத்துல ஒரு விக்கெட் விழுகும், முதல்ல ப்ரிடிக்ட் பண்ணிடுறீங்க இந்த மேட்ச் இவங்க ஜெயிக்க போறாங்கன்னு.
ஆமா
இதுவும் அதோட சேர்ந்து வந்ததுதான்.
பரவாயில்ல, ரெண்டு தடவை நடந்துச்சுன்னா ஏதோ ஒரு கோஇன்சிடென்ட், மூணு தடவைனா ஃப்ளூக்கு, ரெண்டு தடவை லக்கு அப்படின்னு நான் போற மாதிரி இல்லாம நீங்க நம்ம வந்து ஒரு 100 தடவை ப்ரிடிக்ட் பண்றோம் கிரிக்கெட் மேட்ச்ல இந்த நிமிஷம் விக்கெட் விழுகும் அப்படின்னா அந்த நிமிஷத்துல வந்து விக்கெட் விழுகுது.
விக்கெட் விழுகுன்ற வேற, அந்த நிமிஷத்துல விழுகுன்றதுதான் அங்க.
ஆமா, இப்ப இது அதை வந்து நான் மட்டும் இல்லை, நான் இப்ப நிறைய பேருக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த நாளில் சந்திரன் எங்கே இருக்கிறார்? அப்ப இந்த சந்திரன் வந்து என்னுடைய மூமெண்ட் வந்து எப்படி இந்த ட்ரேடிங்கை இம்பாக்ட் பண்ணுது. அப்ப சந்திரன் வந்து கேந்திர கிரகங்களோட இருக்கு அப்படின்னா அன்னைக்கு வந்து மார்க்கெட் அப்சைடு போகும். astrology வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடான ஒரு சப்ஜெக்ட். உலகியல் ஜோதிடம் இருக்கு, முகூர்த்த சாஸ்திரம் இருக்கு, இந்த ஷேர் மார்க்கெட் இருக்கு. இப்ப இந்த ஷேர் மார்க்கெட்ல இதுதான். இப்ப சந்திரனுடைய மொத்த இது, சந்திரன் எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, அந்த சந்திரனுக்கும் நாளைக்கு அநேகமா மார்க்கெட் மேலையா கீழேயா அது தெரிஞ்சிருச்சு.
அதுதான் அதான். ஆமா,
இப்படி தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இப்ப லக்னமானது மேஷத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப மேஷத்துல இருக்கு அப்படின்னா மேஷத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் யார்?
கும்பம்.
கும்பம். அப்ப அந்த சனி வந்து
ஐயா, ஜோதிடம் உங்கள் பார்வையில் எப்படி? ஏன் கேட்கிறேன்னா, நான் முத முதல்ல உங்களை பேசுறதுக்கு மெசஞ்சர்லாம் பார்த்தேன். ஏன்னா ஃபேஸ்புக்கில் தான் உங்களை வந்து மிக பிரபலம், கிட்டத்தட்ட 10,000 பேருக்கு மேலே உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து பேசணுன்றக்காண்டி ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டேன். நீங்க திருப்பி எனக்கு ஹாய்னு போட்டிருந்தேன்னு வச்சுங்களேன், நான் இந்த கேள்வி இங்கே கேட்டிருக்க மாட்டேன். நீங்க வண்டி வாங்குறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்களா, டூ வீலர் வாங்குறதுக்கு அப்படின்னீங்க. ஆமா, ஏன்னா 3 நாள் முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தோம். ஆமா அப்படின்னு. அதுக்கப்புறம் பரிசு 5 லிஸ்ட்டை வச்சு இதெல்லாம் நடக்க போகுது, நீங்க எப்படிங்க ஏன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சோம். இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கறது சால சிறந்ததா இருக்கும். ஜோதிடம் உங்கள் பார்வையில் எப்படி?
இன்னையிலிருந்து அரௌண்ட் 8000 இயர்ஸ் முன்னாடியில இருக்கக்கூடிய எபிக்ஸ்ல ஆரம்பிச்சு இந்த ஜோதிட சாஸ்திரத்தை பற்றிய குறிப்புகள் இருக்கு. மகாபாரதத்துல வந்து தசரதன் கிட்ட ஒரு ஜோதிடர் வந்து சொல்றதா ஒரு ஸ்லோகம் இருக்கு. அது என்ன சொல்றதுன்னா, சனி வந்து ரோஹிணியை கடந்து போகும்போது வர்க்கடம் எனப்படும் பஞ்சம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி அந்த இதுல வருது. அப்போ அந்த காலத்திலேயே அந்த குறிப்புகள் இருக்கு.
இன்ன வரைக்கும் அது பலிதமா இருக்கு.
இருக்கு. ஆமா, அந்த காலத்துல ஜோதிடத்தை பற்றிய குறிப்பு.
ம்
ஜோசியங்கிறது ஏதோ நேற்று, இந்த ஜோதிட சாஸ்திரங்கிறது நேற்று முந்தா நேற்று, அது இதோடைய ஏஜ் ரொம்ப பழசு.
ம்
எல்லா நாடுகள்லையும் இருந்திருக்கு. ஒரு ஒரு விதமான ஜோதிட முறைகள் இருந்திருக்கு. அதுக்கு வந்து இந்தியாவில ரொம்ப பாரம்பரியமான எவிடன்ஸ் எல்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. இதுல அதாவது கிரக குறிப்புகள்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு. கிரேக்கத்துல அதுக்கு பின்னாடி காலங்கள்ல வந்ததெல்லாம் இருக்கு. கிரேக்ல வந்து கிடைச்சதெல்லாம். ஸோ இது ஒரு புராதனமான ஒரு விஷயம். அது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஜோதிடர்களை வந்து அரசர்கள் எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே ஜோதிடர்களை வந்து எல்லா அரசர்களும் அதிகபட்சமா பயன்படுத்தியிருக்காங்க. அதுல குறிப்பா என்னன்னா அந்த விவசாயத்துக்கு தான், மழை வருதா இல்லையா, அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா போர் வருதா இல்லையா, இதுதான் மெயினா ஜோதிடர்களுக்கான ஒரு பங்கா இருந்துச்சு அந்த காலங்கள்ல. இது மெயினா, மற்றது நிறைய இருக்கு. அதுல வந்து மக்களுக்கு பயனுடைய, அதே மாதிரி எந்த ஒரு துறையுமே ஒரு லேமேனுக்கு பயன்படாதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துறையே வேஸ்ட் அப்படின்னா அது ஒரு ஒரு இது இருக்கு சேயிங்.
ம்
அது மாதிரி என்னன்னா அந்த ஜோதிட சாஸ்திரம் மெயினா என்னன்னா எப்படி ஒரு சாமானிய மனிதனுக்கு பயன்பட்டுச்சு அந்த காலத்துல அப்படின்னா இதுதான் விவசாயத்துக்கு தான்.
ஆமா.
இது சார்ந்த விஷயங்கள்ல தான் உருவானதுதான் இந்த சகுனம் எல்லாம். இப்போ பறவைகள்லாம் இப்படி பறக்குது, இந்த சீசனுக்கு அப்ரப்டா வந்து வேற ஒரு இதெல்லாம் இருக்கு, அப்படி மாறி இருக்கு, அப்ப வந்து மழை என்ன ஆக போகுது, இதுதான் அவங்க படிச்சாங்க. இதே ஒரு சாஸ்திர முறை தான். அதாவது prediction அந்த அந்த பேஸ்ல பார்க்கும்போது அதுவும் ஒரு வகையான ஒரு ஜோதிட முறை.
ம்
இது வந்து நம்ம பயன்படுத்துறது கிரகங்களை வந்து பயன்படுத்தும். ஒரு கிரகங்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம ஜோதிடம் சொல்றோம். இது என்ன, இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க அந்த அஸ்ட்ரானமி தான் இதுன்னு சொல்றாங்க. இது ஒரு தப்பான ஒரு கருத்து. பூமி மையத்துல இருக்கா, சூரியன் மையத்துல இருக்கா, சந்திரன் மையத்துல இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப குழப்பமா இருக்கு.
ஆமா, சூரியன் நட்சத்திரம்ன்றீங்க, அது நட்சத்திரம் இல்லையே அப்படின்னு.
ஆமா, ஆமா ஆமா, சூரியன் வந்து கிரகம்னு சொல்றீங்க, அது நட்சத்திரம் இல்லையே அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க.
ம் ம்
இதுல வந்து நிறைய பேருக்கு அந்த குழப்பம் தான் அது. அது அவங்க கேள்வியே கேட்கறாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு தெளிவின்மையினாலதான் அந்த கேள்வி கேட்கறாங்க. என்னன்னா, அஸ்ட்ரானமிங்கிறது வேற, astrology ங்கிறது அந்த அஸ்ட்ரானமியை தழுவி சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இந்த அஸ்ட்ரானமிங்கிறது கிரகங்கள் எப்படி நகர்கிறது, அதனுடைய இயல்பு என்ன, அது எந்த மாதிரி இருக்கு, எவ்வளவு தூரத்துல என்னென்ன ஏரிக்கல், இதெல்லாம் பாக்குறது அந்த அஸ்ட்ரானமி. இந்த astrology ங்கிறது இதுல எனக்கு என்னென்னலாம் தேவையோ அதை செட்டா எடுத்து வச்சுக்கிட்டு இது எப்படி என்னை பாதிக்குது அப்படிங்கிற ஆய்வுக்கு உட்படுத்தி அதுக்கான பலன்களை கண்டுபிடிக்கிறது. ஒரு பேட்டர்ன். இப்ப 60 வருஷத்துக்கு ஒரே சிமிலர் பேட்டர்ன் வரும், ஒரே மாதிரி பேட்டர்ன் தான். இப்ப நீங்க வந்து ஒரு 10 சட்டை வச்சிருக்கீங்க, தினமும் வந்து அதே சட்டை போடுறீங்க அப்படின்னா நான் 2 வருஷம் கழிச்சு நீங்க இத்தனாம் தேதி என்ன கலர் சட்டை போடுவீங்க அப்படிங்கறத சொல்ல முடியும். இது வந்து ஒரு பேட்டர்ன், ஒரு சைக்கிள். இப்ப வானத்துல இருக்கக்கூடிய அந்த சைக்கிளை வந்து என்ன பண்றோம்னா நம்ம யூட்டிலைஸ் பண்றோம். நமக்கு அது தெரிஞ்சிருக்கு ஆல்ரெடி. 2x = 10, இப்ப x = 10/2 5 அப்படின்னு கண்டுபிடிக்கும். இப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இப்ப பாருங்க அந்த 2 எப்படி நகர்ந்து கீழே போச்சுன்னு, அது லாஜிக்கே இல்லை. அது நான் என்ன பண்றேன்னா, அதாவது ஜோதிட சாஸ்திரம்ங்கிறது நம்ம எதெல்லாம் பக்கத்துல பாதிக்குதோ, நமக்கான ஒரு இம்பாக்ட் எதெல்லாம் தருதோ அதெல்லாம் இந்த வான் சாஸ்திரத்தோட கனெக்ட் பண்ணி எனக்கான ரிசல்ட் எடுக்கிறேன். இப்ப மாட்டுக்கு ஜாதகம் கணிச்சிருக்கோம், அதுக்கு வீடு கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பேட்டர்ன் நமக்கு எப்படி அஃபெக்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் ஒண்ணு.
ம் ம்
அதே மாதிரி ஜோதிடத்தோட இன்னொரு பேட்டர்ன் என்ன அப்படின்னா, அந்த புயல் அடிக்கிறது, வெள்ளம் வர்றது, எந்த ஊருக்கு வரும். இப்போ நீங்க ஹைப்போதட்டிக்கலா விஷயமா இருக்கு இது அப்படின்னு வந்தா வாச்சாம் போச்சாமா இருந்தா அதுக்கெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சில பேர் சொல்றாங்க. ஆனா நம்ம இப்ப மழை வரப்போகுது, புயல் வரப்போகுது, பக்கத்துல வருது, வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த இடத்துலன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்மளால என்ன சொல்ல முடியும், ஒரு ஜோதிடரால எந்த இடத்த தாக்க போகுது புயல் அப்படிங்கறத எந்த மாசத்துல வர, எந்த நாள்ல வரப்போகுது, இதெல்லாம் வந்து சொல்ல முடியுது.
எந்த மாசத்துல வரப்போகுது, எந்த நாள்ல வரப்போகுது முதற்கொண்டு.
அப்ப இதுல இது சப்ஜெக்ட்ல விஷயம் இருக்குதானே.
நிச்சயமா நான்
இல்ல இப்ப அதை வந்து சில பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல.
ஆமா, முகநூலே வந்து உங்களை பார்த்து அஸ்டானிஷ் ஆகுறது எப்படின்னா, விளையாடு இருக்கிறதுலே விளையாட்டை வந்து கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். யார் எப்ப இறங்கி என்ன செய்ய போறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த விளையாட்டை வந்து நீங்க துல்லியமா கணிப்பீங்க. இந்த ஓவர்ல இந்த டயத்துல ஒரு விக்கெட் விழுகும் அல்லது பிரேக் இருக்கும் அப்படிம்பீங்க.
ஆமா ஆமா
அந்த பிரேக்னா அந்த விக்கெட் விழுந்து வந்து வர பிரேக் தான்.
ஆமா
அதுக்கடுத்து இந்த ஓவர்ல இந்த இடத்துல ஒரு விக்கெட் விழுக போகுதுன்னு சொல்லி போடுறீங்க. முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணிடுறீங்க இந்த மேட்ச் இவங்க ஜெயிக்க போறாங்கன்னு. இதுவும் அதோட சேர்ந்து வந்தது தானே?
ஆமா. இது அதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு ஜோதிடம் அப்படின்னா வெறுப்பு வெறுப்பு இல்லாம, எந்த சார்பும் இல்லாம அதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டோட போகும்போதுதான் நம்ம அதுல இருக்கிறதெல்லாம் ரிவீல் பண்ண முடியும். இப்ப ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது பரவாயில்ல, 2 தடவை நடந்துச்சுன்னா ஏதோ ஒரு கோ இன்சிடென்ட், 3 தடவைனா ஃப்ளூக்கு, 2 தடவை லக்கு அப்படின்னு நான் போற மாதிரி இல்லாம, நீங்க நம்ம வந்து ஒரு 100 தடவை ப்ரிடிக்ட் பண்றோம். கிரிக்கெட் மேட்ச்ல இந்த நிமிஷம் விக்கெட் விழுகும் அப்படின்னா அந்த நிமிஷத்துல வந்து விக்கெட் விழுகுது.
விக்கெட் விழுகுன்றவர் அந்த நிமிஷத்துல விழுகுன்றதாங்க.
ஆமா, இப்ப இது அதை வந்து நான் மட்டும் இல்லை, நான் இப்ப நிறைய பேருக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன். இதனுடைய ஆரம்பம் வந்து குருமூர்த்தி குருஜி, அவர் கேபி அவர் கிருஷ்ணமூர்த்தி அவருடைய குருஜி, இவங்களுடைய பந்ததி முறைகள்ல தான் அவங்க போட்ட கோட்ல தான் நம்ம அந்த ரோடு போட்டு அது மேல புது ஒரு ஃபார்மேட்ல எனக்கு பின்னாடி கூட நிறைய பேர் புதுசு புதுசா ஜோதிட முறைகளை கண்டுபிடிக்கலாம்.
ம்
இப்ப இவங்களுடைய இன்டென்ஷன், நம்ம எல்லாரோட இன்டென்ஷன் என்னவா இருக்குன்னா, ஒரு அக்யூரேட்டா நம்ம டிரைவ் பண்ணிடணும் ஒரு விஷயத்த.
ம் ம்
எந்த ஒரு ஜோசியர் சார், எந்த ஒரு ஜோசியரும் தான் சொன்னது நடக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்களா?
நினைக்க மாட்டாங்க.
நான் ஒரு முறையை கண்டுபிடிக்கிறேன்னா அந்த முறையில வந்து நான் ஏத்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிறவங்க கேட்டு அதனுடைய பலன்கள் வந்து அதிசயிச்சு போயிடணும், துல்லியமா நடக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால வந்து இந்த அது மாதிரிதான் இந்த ஜோதிட முறையில இருந்து நம்ம எப்படி எவல்யூட் ஆகுறோம், நம்ம எதை கத்துருக்கோம் புதுசா, நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு என்ன சொல்ல போறோம், அந்த மாதிரிதான் அந்த கிரிக்கெட்ல வந்து விக்கெட் விழுகிறது. கிரிக்கெட்ல விக்கெட் விழுகிறது கண்ணு முன்னாடி நடக்குது.
ம்
எனக்கு தெரிந்து வந்து ஜோதிடத்தை நம்பாத பலருக்கு வந்து அதை பார்த்துட்டு அவங்க கத்துக்கிட்டாங்க.
ஆமா.
கத்துக்கிட்டு அவங்க வந்து கிரிக்கெட்ல விக்கெட் ப்ரிடிக்ட் பண்றாங்க.
ம் ம் ம்
எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சில நண்பர்கள் வந்து ஜோதிடத்தின் மேல அவங்களுக்கு ஆர்வம் கிடையாது. அவங்க அப்புறம் அது எப்படி சொன்னது நடக்குது நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்பதான் நான் சொன்னேன், இது வந்து நான் சொன்னா மட்டும் இல்லை, நீங்க அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, அது நடக்கும். அப்ப அது என்னன்னா ஒரு கால்குலேஷன் தான், அந்த ஒரு கால்குலேஷன்.
ம்
இப்ப இது வந்து ஃபேசினேட் பண்ணுது உங்களை, என்னடா இது இப்ப டைமை வந்து இப்படியெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? ஏன்னா எத்தனை மணிக்கு வந்து வேர்ல்டு கப்ல வந்து கோல் போட போறாருங்கிறது அவருக்கே தெரியாது, அடுத்த பால் என்ன நடக்க போகுதுங்கிறது அவருக்கு தெரியாது.
ம் ம் ம்
இப்ப இந்த பிளானட்டரி பொசிஷன் கேப்ஸ் இருக்கு பாருங்க, இந்த கேப்ல தான் இதெல்லாம் நடக்குது.
ம்
இது இதனுடைய ஆய்வு. இப்ப இது அது வந்து இதுக்கான பேஸ் வந்து குருமூர்த்தி குருஜியும் கேபியும் தான், கேபியும் ஜிஎம்பியும் தான் இதோட பேஸே.
ம்
இதுலதான் நான் வந்து அந்த 249 சப்ளாட்ஸ்ல எந்த சப்ளாட்ல வந்து அந்த பிளானட்டரி கேப் இருக்கு, இந்த லக்னத்தோடு சம்பந்தம் இல்லாம இருக்கிறது அல்லது 11th கனெக்டிவிட்டியா இருக்கிறது, அந்த மாதிரியான பிளானட்டரி பொசிஷன் எங்க இருக்கு, 11th லார்டுடைய சாரம் யாரெல்லாம் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். பார்த்துட்டு அந்த இடத்துல தான் சொல்றோம்.
ம்.
அப்ப இது நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணாலும் நடக்கும், நீங்க ஐடென்டிஃபை பண்ணாலும் நடக்கும்.
இதுல நான் சொல்றேன், இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒருத்தர் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்காம ரிசல்ட் கிடைக்குது.
அதனாலதான் ஒருத்தர் இல்ல பலர்.
ம்
அதுக்கு வேண்டியது என்னன்னா, என்னுடைய அல்டிமேட் இது என்னன்னா எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான்.
ம் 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 ம்.
Then they will find it out, சரி ரைட்டு, இதுல ஏதோ விஷயம் இருக்கு, சும்மா வந்து இது கிடையாது. இது வந்து வேற விதமானது. அதே மாதிரி பிரஷ்ன சாஸ்திரம். இப்ப நீங்க கேட்டீங்க, அதை எப்படி நீங்க வந்து உடனடியா வந்து நீங்க ஆய்வுப்பட்டு, இப்ப இவர்கிட்ட நான் வந்து கேட்டேன், உங்களுக்கு வந்து அவருக்கு தொட்டு காமிச்சேன், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு மச்சம் இருக்கு, உங்க பேர் கலையரசன் ஆமா.
ஆமா, ஹாயின்னு போட்டதுக்கு ரிப்ளை பண்ணுங்க. ஓ அப்படியா? அடேயப்பா.
இப்ப அவருடைய பேருக்கு அவருக்கு அவர் எனக்கு இருக்கா என்னன்னு தெரியலன்னு சொன்னாரு.
ம்
நான் அப்புறம் அவரே வந்து ஒரு போட்டோ இருக்கு எடுத்து. ஸோ அது வந்து சொல்ல முடியும். அந்த மச்ச சாஸ்திரம் முன்னாடியே நான் சொன்னேன் அது எங்க இருக்கு அப்படிங்கிறது.
ம்
ஸோ இவ்வளவு தூரம் அதுல வந்து இப்ப எப்படி பேட்டர்ன்னு சொல்றோம்ல, இப்ப வானத்துல மழை வருதுன்னா எப்படி வரும், எந்த மாதங்கள்ல வரும், இது வந்து நம்மளுடைய பேட்டர்ன். இந்தியன் பேட்டர்ன்ல பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் சுக்கிரன் இவங்க நட்சத்திரத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல சந்திரன் போகும்போது, சந்திரனோட நட்சத்திரத்துல சுக்கிரன் போகும்போது மழை பொதுவா வருஷிக்கும்.
ம்
சரி, இப்ப அதுல வந்து இன்னும் ஃபில்டர் பண்றோம் என்ன அப்படின்னா ஜூபிட்டரோட ஆஸ்பெக்ட்ல இருந்துச்சுன்னா மழை வரும். அடுத்து இங்க ஜென்ரல் சீசன் டைமிங் என்னன்னா சூரியன் வந்து நீச்சமா இருக்கக்கூடிய காலம், இங்க மழை மேக காலம். அப்ப மேகக்கூட்டங்கள் அதிகமா சுக்கிரன் பலம் பெற்று சூரியன் நீச்சமாச்சுன்னா வெயில் கிடையாது, மழை மேக சுக்கிரன் பலம் பெறுது, அதனால மழை வரப்போகுது. அப்ப ஐப்பசி மாசம், புரட்டாசி மாசங்கள்ல எப்பெல்லாம் சந்திரன் வந்து பூர நட்சத்திரத்துக்குள்ள இதுக்குள்ள போகுதோ, சந்திரனோட நட்சத்திரத்துக்குள்ள சுக்கிரன் எல்லாம் வருதோ அப்பெல்லாம் மனுஷன் மழை வருஷிக்கும். இதை நீங்க வந்து 10 வருஷத்துக்கு சார்ட் போட்டுடலாம்.
ம்
இதை நீங்க வந்து 10 வருஷத்துக்கு சார்ட் போட்டுடலாம்.
ம்
அப்ப அந்த நாள்ல வந்து அது மழை வரப்போகுது, அந்த நாள்ல புயல் ஏற்பட போகுது. புதனோட சேரும்போது இரட்டை புயல் ஏற்படும். அது இரட்டை புயல் ஏற்படும்னு சொன்னோம், இரட்டை புயல் ஏற்படும்.
ம்
இது அதே மாதிரி குருவுடைய பலம் பெற்று அந்த இது வருஷத்துக்கு மழை இருக்கு அப்படின்னு சொன்னா நல்ல கனமழை ஏற்படும். சனியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா வரக்கூடிய மழையானது ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடியது, பெரிய அளவுல வெள்ளப்பெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். கேதுவோட சம்பந்தமே இருக்கு. செவ்வாய் பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனோட கூடுது அப்படின்னு சொன்னா இடியுடன் கூடிய பலத்த கனமழை. அடுத்த நாள் தலைப்பே அதுதான் வரும், இடியுடன் மழை அப்படிங்கிறதுக்கான காரணம் வந்து அந்த பிளானட்டரி பொசிஷன்.
ம்
இதுவும் பேட்டர்ன் தான். எப்படி சட்டை ஒரு ஒரு ஹைப்போதட்டிக்கலா மழை வர கடைசி நாள் வரைக்கும் நம்ம எவ்வளவு டூல்ஸ் வச்சிருந்தாலும் ஆப்ஸ் இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியறது இல்லை, கடைசி நாள்ல தான் சொல்றோம். அப்ப இது வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எப்படிப்பட்ட மழை வரும், இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்ல முடியுதுங்கப்ப இதை வந்து கன்சிடர் பண்ணணும். ஒரு இதை வந்து ஒரு கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான்.
ம்
அதை நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு சேஃப்டியா நம்ம இருந்துக்கிறதுக்கு, முன்னெச்சரிக்கையா இருந்துக்கிறதுக்கு. அல்கமியோடது அமெரிக்கால நிறைய ரிசர்ச் போகுது, அஸ்ட்ராலஜிக்கல் ரிசர்ச்.
ம்
விதை ஊன்றதுல ஆரம்பிச்சு மழை இதுல ஆரம்பிச்சு அங்கேயும் அந்த மாதிரியான பஞ்சாங்கங்கள் வெளிநாடுகள்லையும் இருக்கு, இந்தியாலையும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இதோட உயரம் எதுன்னு நான் பார்த்தேன்னா ஷேர் மார்க்கெட் prediction. ஒரு முகூர்த்தம் குறிக்கிறீங்க, இந்த முகூர்த்தத்துல நான் எடுக்கிறேன்றீங்க, கரெக்டா ஷேர் மார்க்கெட் ப்ரிடிக்ட் பண்றீங்க, எல்லாத்துக்கும் சொல்லியும் கொடுக்குறீங்க. இதுதாங்க மேட் பேட்டர்ன், வேற ஒன்றும் ரகசியம்லாம் கிடையாது, இதுதான் பேட்டர்ன்றீங்க. அதுல நல்லா புரிஞ்சு கத்துக்கிட்டு உங்களை ஃபாலோ பண்றவங்களும் நிறைய சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
அதுக்கு நீங்க எந்த பைசாவும் வாங்குறது இல்லை, கத்தும் கொடுக்குறீங்க.
நான்
இது ப்ரிடிக்ஷனோட உயரமே அதான். எப்படி ஷேர் மார்க்கெட்டை யாராலும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்றீங்க எப்படி?
ஷேர் மார்க்கெட்டை நிறைய பேர் வந்து அதை ப்ரிடிக்ட் பண்றதுக்கு எல்லாரும் ட்ரை பண்றோம்.
ம்
அதனுடைய அக்யூரசி லெவலுக்கு வந்து பெரிய அளவுல வந்து யாரும் ரீச் பண்ணல. ஸோ ஃபார் நிறைய பேர், சில பேர் அது அவங்களோட ஃபார்மேட் எல்லாம் என்னோடது நல்லா இருக்கு சார், ரிசல்ட் வருதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா இதுல இது ஒர்க் அவுட் பண்ணணும் நம்ம. அதுல என்னென்னலாம் வேலை செய்யுது இப்ப ஏன்னா அப்பதான் சார் எல்லாருக்கும் வந்து ஓரளவு அது astrology யை வந்து ஏதோ குத்து மதிப்பா ஒரு கண்ணை மூடிட்டு ஏதோ சொல்றது அப்படின்னு நினைக்கிறது இல்லாம, சரி இதுல இருக்கு விஷயம் இருக்கு அப்படிங்கிறதே அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும். என்ன, நான் எதையுமே நம்ப மாட்டேன்னு சொல்றவங்களையே நான் கணக்கெடுக்கிறதே இல்லை,
அவங்க தேவை, அவங்க இருக்கிறவங்களுக்கு.
தேவையில்லை. சில பேர் வந்து they are willing to learn something and get into it. அது என்னன்னு பார்ப்போம், அது என்ன செய்யுதுன்னு. இப்ப அவங்களுக்காக தான் இந்த இது ஒரு ரொம்ப சிம்பிள் சார். இதுவும் கேபியில இருந்தும் ஜிஎம்பி அப்படின்றதுல இருந்தும் டெரைவ் பண்ணது. இதுல எப்ப எல்லாம் நம்ம வந்து ஒரு சார்ட்டை வந்து ஃபுல் ஃபிளஜா விரிச்சு வச்சுக்கிட்டு ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உட்காந்து இதை வந்து பாக்குறோம். என்னன்னு பாக்குறோம் அப்படின்னா ரெண்டு விதமா பல விதங்கள்ல வந்து சார்ட் பாக்குறது. ஜோதிட சாஸ்திரமே ஒரு விதமான ஒரு பேட்டர்னை பாக்குறது இல்ல, வேற வேற ஆங்கிள் இருந்து பாக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகளும் சரி, இதே நம்ம வேற வேற இதுல பாக்குறோம். இப்ப ஷேர் மார்க்கெட்ல நம்ம என்ன எப்படி இது வந்து அசஸ் ஆயிருக்கு, எப்படி இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, இப்ப நான் Cricket ல சொன்னேன் இல்லையா, இந்த நிமிஷத்துல விக்கெட் விழும், கோல்ல இந்த நிமிஷத்துல விழுதுன்னு கொஞ்ச நேரத்துல கேப் எல்லாம் இருக்கு. அப்ப இதே மாதிரியான இம்பாக்ட் எதுல இருக்கு அப்படின்னா ட்ரேடிங்ல இருக்கு. ட்ரேடிங்ல இப்ப நீங்க பாம்பேவுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சோட ஹிஸ்டரி எடுத்துட்டு எல்லா நாளும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷ சார்ட் எடுத்து வச்சு வரிசையா உட்காந்து பொறுமையா எழுதுறோம். என்ன எழுதுறோம் அப்படின்னா, ஒரு ஒரு டே சார்ட், நாளைக்கு என்ன நடக்க போகுது, இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு மேல இருக்க போதா கீழே இருக்க போதா, இதான் ஃபர்ஸ்ட் ஜென்ரலா அவுட்லைன் அப்படிங்கிறதுக்கு. அப்ப டே கேண்டில்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறோம். அந்த நாளில் சந்திரன் எங்கே இருக்கிறார்? தினத்துக்கு முன்னாடியே சொன்னேன், தினாதிபதி வந்து சூரியன், அது வேற. ஆனா தினத்துக்குள்ள நடக்கிற சம்பவம் எல்லாம் சந்திரன். அப்ப இந்த சந்திரன் வந்து என்னுடைய மூவ்மெண்ட் வந்து எப்படி இந்த ட்ரேடிங்கை இம்பாக்ட் பண்ணுது. அப்ப சந்திரன் வந்து கேந்திர கிரகங்களோட இருக்கு அப்படின்னா அன்னைக்கு வந்து மார்க்கெட் அப்சைடு போகும். சந்திரன் வந்து பலமில்லாத கிரகங்களோட இருக்கு அப்படின்னா மார்க்கெட்டை கீழே இறக்கி விடுறது. ஜென்ரல் டெண்டன்சி ஆஃப் மார்க்கெட் வந்து ஜூபிட்டர் வந்து பலம் பெற பெற மார்க்கெட்டு மேல போகும். இப்போ ஜூபிட்டர் வந்து வக்கரகதியில போகும்போது நம்ம முன்னாடியே சொன்னோம், இதுல அக்டோபர் மாசம் சொன்னோம், இந்த மாதிரி நவம்பர் மாச வாக்குல அக்டோபர் ஆரம்பத்துல தங்கத்தினுடைய விலை வந்து சரியும் அப்படின்னு ஏற்கனவே ஏறி இருக்கு, ஏகப்பட்டது மேல ஏறிடுச்சு. ஸோ அந்த கரெக்ஷன் நடக்கிறது வந்து எப்ப நடக்குதுன்னா வக்கரகதியில தான் நடக்குது. இப்ப அதே மாதிரி இந்த செவ்வாய், அதாவது உலகியல் ஜோதிடம் வந்து இதான் சார், astrology வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடான ஒரு சப்ஜெக்ட்.
உலகியல் ஜோதிடம் இருக்கு, முகூர்த்த சாஸ்திரம் இருக்கு, இந்த ஷேர் மார்க்கெட் இருக்கு. இப்ப இந்த ஷேர் மார்க்கெட்ல இதுதான். இப்ப சந்திரனுடைய மொத்த இது, சந்திரன் எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, அந்த சந்திரனுக்கும் அந்த சாரம் கொடுத்த கிரகமும் எங்க எவ்வளவு தூரத்துல இருக்கு, கேந்திரத்துல இருக்கா, மறைவிடத்துல இருக்கா, இவனுக்கு அவன் இருக்கா, வக்ரகதியா இருக்கா, கேந்திரத்துல வக்ரகதியா இருக்கா, அதாவது அஞ்சாவது கோணத்துல வந்து வக்ரகதியா இருக்கா, இல்ல கோணத்துல இருக்கும்போது என்ன நடக்குது, இதை வந்து ஒரு ஒரு டோட்டலா வந்து ஒரு பேட்டர்ன்.
ம்
அது
ம் ம்
இது வந்து ஒரு பேட்டர்ன். இப்ப வக்ரகதியான சாரங்கிரக பெற்ற கிரகங்கள் எங்க இருக்கு? இப்ப அடுத்தது வந்து மாத கிரகங்கள் எப்படி போகுது? இப்ப சூரியன் தான் மாத கிரகம். அப்ப ஒரு மாசம் மார்க்கெட் மேல போகுது அப்படின்னா இதை விட அடுத்த பிளானட் பெரிய பிளானட் ஜூபிட்டர். இப்ப இதையும் இதையும் தான் பார்க்கணும்.
ம்
குருவுக்கு சூரியன் எங்க இருக்கு, குருவுக்கு அதுக்குள்ள சந்திரன் எங்க இருக்குங்கிறது டேக்குள்ள போயிடுச்சு. இது வந்து மாதத்துல இந்த மாதங்கள்ல நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்க்கணும். இப்படி பார்த்துட்டு இந்த பேட்டர்னை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இதுதான் ரிப்பீட் ஆகும், இதுதான் ரிப்பீட் ஆக போகுது. இது ஒண்ணு. இப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா நாளைக்கு அநேகமா மார்க்கெட் மேலையா கீழையா அது தெரிஞ்சிருச்சு.
ம் அதுதான் அதான். ஆமா.
இப்படி தெரிஞ்சிரு, இப்படி தெரிஞ்சு போச்சு.
ம்
இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம என்ட்ரி எடுக்கிறது முகூர்த்தத்துல என்ட்ரி எடுக்கணும்.
ம்
முகூர்த்தம்ங்கிறது என்ன அப்படின்னா இது மத்த இப்ப எல்லாரும் சொல்றாங்க இந்த ஹோரைங்கிறது வேற,
நல்ல நேரம் கெட்ட நேரம், அது ஒரு முகூர்த்தம் இருக்கு, சுப முகூர்த்தம் அதெல்லாம் இருக்கு.
நம்ம சுப முகூர்த்தங்கிறது ஹோரை சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப குரு ஹோரையில இருக்கிறாங்க, நான் எடுத்தேன் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த ஹோரை சாஸ்திரங்கிறது எப்படி அப்படின்னா நீங்க வந்து உங்களோட வண்டியை டூ வீலர் எங்க நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோரை சாஸ்திரம் என்ன எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் நான் வடபழனிலாம் வண்டியை நிறுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. இல்ல இது இந்த கேபி உடைய 249, இந்த ஜிஎம்பி உடைய இது எப்படி அப்படின்னா இந்த வடபழனியில இந்த இடத்துல நான் என் வண்டியை நிறுத்திருக்கேன் இந்த வீதியில, உடைய அக்யூரசி லெவல் வந்து ஜாஸ்தியாகுது.
ம்
11ஆம் இடம்ங்கிறது வந்து எப்பவுமே வந்து நம்மளுடைய அபிலாஷைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதனால நல்லதே நினைக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
ம் அதனாலதான் நல்லது நினைக்கணும், நல்லது நினைக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, 11th Lord வந்து ப்ராஃபிட்டபிள் பிளானட் டிசையர் அவர் இது நம்ம வந்து நம்ம நினைக்கக்கூடிய அந்த காரியம் வந்து நிறைவேறதை பத்தி தான் அந்த 11ஆம் இடம் சொல்லுது.
ஆமா.
முழுமை பெறுறதை காட்டுறது அந்த 330 டிகிரிங்கிறது. அந்த 330 டிகிரி 300 to 330 இந்த டிகிரி வந்து ரொம்ப முக்கியமானது. இப்ப அந்த கிரகம் வந்து இன்னைக்கு இப்ப அந்த 12க்கும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து மாதம், ஒரு மாசம் அப்படின்னு வச்சுட்டோம்னா லக்னமானது சூரியன் எங்க இருக்கோ அங்கிருந்து ஆரம்பிக்குது. 2 மணி நேரம், 12 ராசி 24 மணி நேரம், ஒரு ராசிக்கு 2 மணி நேரம், ஒரு லக்னத்துக்கு 2 மணி நேரம்னு அர்த்தம் அது. இப்ப லக்னமானது மேஷத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப மேஷத்துல இருக்கு அப்படின்னா மேஷத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பவர் யார்?
கும்பம்.
கும்பம்.
ம்
11வது வீடு வந்து லாபம். அப்ப கும்பம். அப்ப அந்த சனி வந்து 11ஆம் அதிபதியா வர்றாரு. சனி வந்து 11ஆம் அதிபதியா வர்றாரு.
11ஆம்.
இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா மேஷ லக்னத்துல சனியினுடைய இடம் எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
ம் ம்
சப்லாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
கேபி ஜிஎம்பி படிச்சா இது வந்து புரியும் அவங்களுக்கு.
ம்
ஜோதிடர்கள் வந்து அவங்கள கைட் பண்ணலாம், அவங்களுக்கு நல்லா புரியும். ஜோதிடருக்கு வந்து ஒரு தடையும் இல்லை, ஈஸியா டக்குன்னு புரிஞ்சிடும். இப்போ நம்ம என்ன பண்றோம்னா, இந்த சப்லாட்ல சாட்டனோட சப்லாட் எங்க இருக்கோ அங்க நம்ம வந்து ட்ரேடையே ஸ்டார்ட் பண்றோம்.
ம்
சார் இன்னைக்கு வந்து மேஷ லக்னமே கிடையாது சார் மார்க்கெட் இல்லைன்னா எந்த லக்னம் வருதோ அது வரிசையா நான் சொல்றேன், அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்
அப்ப அடுத்தது வந்து மேஷ லக்னத்துக்கு சனிய சப்லாடா, சனியுடைய சப்லாட் எந்த நேரம் வருகிறது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு இடத்துல வரும், ஒரு 3 3 நிமிஷம் 4 4 நிமிஷம்.
ம்
அந்த நேரத்தில் தான் நீங்கள் முதலீடு செய்யறதையோ, பணத்தை தொடர்பான காரியங்கள் ஏற்படுறதோ, இல்லை நீங்கள் வந்து நினைக்கக்கூடிய காரியத்தை வெற்றி அடைகிறதுக்காக நீங்க மேனிஃபெஸ்ட் செய்யறதோ அந்த நேரத்துல நீங்க செய்யணும். அப்ப அடுத்தது ரிஷபம். ரிஷபம்னா 11வது வீடு வந்து என்னது? குருவுடைய வீடு. குரு தான் இப்ப ரிஷபத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு வந்து ஜென்மத்திலே இருக்காரு. அப்ப ரிஷபத்துக்கு ஜென்மத்துல இருக்காரு.
ம்.
இப்ப லக்னமானது